யானு டே குண்டா தடியா சோத்துக்கு ரெடியா? நான் நான் வாங்குற நேரமே நான் உங்கள்கிட்ட வாங்குற நேரமே ஏலா நான் வாங்குற நேரமே உங்கள்கிட்ட சொன்ன வெயிட்டு பா. அவர்களே, சூரியன் உதிப்பதோ கிழக்கு, சுந்தரி அளப்பதோ வழக்கு, சும்மா இருக்கும் மாட்டை உலக்கு உழவுக்கு பழக்கு. ரிம்ஷாத் சார் ரிம்ஷா சாரை பார்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரானிக்கும் முறவுகளுக்கும் முறையானிக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கருப்பையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். இப்போ சரியா நேரம் ஆறு மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம். இப்போ சரியா டைம் ஏழாம் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தி அஞ்சாம் தேதி எங்களோட பயணம் ஆரம்பமாகிய பதிமூணாவது நாள் பதி ஓ பதிமூணாவது நாள்ல பயணம் ஆரம்பமாகிருச்சு. பதிமூணாவது நாள் இன்றைக்கு ஆரம்பம் மாஷா அல்லான்னு சொல்லி இப்போ பிஸ்மில்ல சொல்லி பயணத்தை ஆரம்பிச்சிருச்சு. பொத்துவில்ல இருந்து பொத்துவில்ல இருந்து இப்போ நான் போக போகிறதுங்கன்னு சொன்னால் அருகம்பே அருகம்பே பீச் போய் அருகம்பேயிலிருந்து ரிட்டன் திரும்ப அக்கரைப்பத்து வழியாக பயணிச்சதுக்கண்டு இருச்சு. இன்ஷால்லா தொடர்ந்து வீடியோ பாருங்க. நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் என்னோட Show Me The View YouTube சேனலில் வீடியோ பார்க்க இன்ஷால்லா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட தொடர்ந்து எங்களோட டிக்டாக் பேஜ் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இன்றைய நாளில் நடக்க போகிற விஷயங்கள் அத்தனையும் தொடர்ந்து வீடியோவில் பார்த்துன்னு சொன்னடா உங்களுக்கு எங்களோட அனுபவத்தில் சில விஷயங்களை உங்களுக்கும் பெற்றுக்கொள்ளலும் நீங்களும் எங்களோட பயணித்த மாதிரியான ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலும். தி ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் விசேட அதிரடிப்படை. இது இந்த இடத்துல உள்ளே அப்படின்னு சொல்லி போட்டுருச்சு. இந்த ஊரோட பேர் உள்ளேயா இல்லாட்டி இதுக்கு என்ட்ரன்ஸாக இதுக்கு உள்ளேயா அப்படின்னு சொல்லி ஒன்றும் விளங்கல்ல. இப்போ நாங்கள் அருகம்பை பாலத்தால் தான் போக போகிறது. சாமையோ சாமபோதி விகாரை சாமபோதி விகாரை பீச்சண்டா பாருங்க ஹாஜியா. இந்த அருகம்பேல அருகம்பேல ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னா சர்ஃபிங். அது நாங்கள் வந்துருச்சு இந்த சீசன் சர்ஃபிங்கு கண்டே வந்த சீசன். என்ன சொன்னா ஃபுல்லாகவே காற்று காற்றுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இன்னும் ஸ்டார்ட் ஆகல. இப்போ இன்னும் அந்த இடத்துல டூரிஸ்ட் கொஞ்சம் பேர் நிற்று இருந்தாலும் ஒரு நைன் தேர்ட்டி அப்படி ஆகிய நேரம் இந்த பீச் சைடை ஃபுல்லாக பார்த்தா அந்த பீச் ஃபுல்லாகவே சர்ஃபிங் பண்ணிக்கொண்டே தான் இருப்பாங்க. ஃபுல்லாகவே சர்ஃபிங் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஊரில் சர்ஃபிங் வேண்டியது மிகப்பெரிய பாரிய அளவில் இலங்கையில் மிகவும் ஃபேமஸான ஒரு பிளேஸ் சொன்னா சர்ஃபிங்குக்கு அது அருகம்பே பீச்சாக தான் இருக்கும். வேறு எந்த ஒரு பீச்சுமே இல்லை. அருகம்பே என்றாலே சர்ஃபிங் தான். நீங்கள் வேணுமென்னா சர்ச் பண்ணி பாருங்கள் கூகுளில். அருகம்பேன்னு சர்ச் பண்ணாலே சர்ஃபிங் மட்டும்தான் வரும் அதில். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேமஸானது தான் அருகம்பை. அருகம்பை இந்த ஊர் ஃபுல்லாகவே ஒரு ஃபுல்லாக டூரிஸ்ட் டூரிஸ்ட் தான் இந்த இடத்துக்கு வாரண்டியதால் எல்லாமே டூரிஸ்ட் வந்து எப்படி விரும்புகிறோம் அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த இடத்துல இருந்துச்சு. ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஏற்பாடு செஞ்சு வச்சிருச்சு. அது
Welcome. Kitchen சந்தோஷம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்குங்க. வெளியில.
ஓகே.
எல்லாருமா எல்லாருமா எல்லாரும் நின்று போட்டோ எடு.
எல்லாருமா அலா போட்டோ நாடி அடி அடி.
இங்கால திரும்பி போட்டோ அடி.
நாங்கள் இது இப்போ மார்னிங் பிரெட் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு நௌசர் ஹாஜியாரோட அப்படியே வந்துருச்சு. ஃபுல்லாக அப்படி இந்த இடத்துல அப்படி இருந்து பிரேக்ஃபாஸ்ட்டை அடிச்சுட்டு அப்படி போகணும்னு சொல்லி இந்த இடத்துல வியூவை பாருங்கள் எந்த அளவுக்கு செஞ்சு வச்சிருச்சு மாஷா அல்லான்னு சொல்லி ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. என்னடா தமிழில் பேசிய போலீசால எல்லாம் இங்கே கோர்ட்டில் எல்லாம் வாதாடியாம் கணம் நீதிபதி அவர்களே, சூரியன் உதிப்பதோ கிழக்கு, சுந்தரி அளப்பதோ வழக்கு, சும்மா இருக்கும் மாட்டை உலக்கு உழவுக்கு பழக்கு, சூடு வரக்கப் போகிறது முதல் வழக்கு இந்த மாதிரி தானா இங்கே இந்த கோர்ட்லேயும் வாதாடி எல்லாமே தமிழில் தானா. சந்தோஷம். நான் தொடர்ந்து வைத்து பார்க்கோம். இனிமேல் நாங்கள் இந்த ஈஸ்டர்ன் சவுத் ஈஸ்டர்ன் ஃபுல்லாகவே முஸ்லீம்ஸ் அண்ட் தமிழ்ஸ், அதுவும் முக்கியமாக தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் தான் அதிகமாக வாழியது. இன்னும் நிறைய அனுபவங்கள் பெற்றுக்கொள்ளதுக்கு இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து எங்களோட இணைஞ்சு கொண்டே இருங்கோ. இல்லை இப்போ என்ன விளக்க மனுஷனடா, இப்போ யூடியூபுக்கு இப்போ வந்து அந்தந்த ஊர்ல ஸ்பெஷல் என்ன போடவோ, இல்லை நான் நடந்து போகிறத போடவோ, இல்லை என்ன ஆட்கள் சந்திக்க வாரதை போடவா, ஒன்றுமே விளங்கல.
அதுக்காக தான் சின்னது வாங்கினேன். இல்ல
நான் நான் வாங்குற நேரமே நான் உங்கள்கிட்ட வாங்குற நேரமே ஏலா நான் வாங்குற நேரமே உங்கள்கிட்ட சொன்னேன் வெயிட்டு பாரம் இதை தூக்கி பாருங்கன்னு சொல்லி.
குடிச்சு போகணும். இல்ல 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 இல்ல
ஏலா உண்மை உண்மையாக வேணாம், தண்ணி எல்லாம் இருக்கு பாஸ்.
தண்ணி போத்தல வச்சு தண்ணி போத்தல வச்சு போடும். இல்ல இல்ல சும்மா இல்ல இல்ல இது என்ன பாரு, இது ஒரு இது இல்ல இல்ல இங்க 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 இது இதை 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 சும்மா குடிங்க.
பாஸ் நான் உங்கள்கிட்ட நான் ஏ நண்பன் நண்பன் நான் உங்கள்கிட்ட எந்தையும் சொன்னேன் நான் உங்கள்கிட்ட எந்தையும் சொன்னேன் நான் சொன்னேன் நான் தூக்கி கொண்டு போகல. ஆ இது அது இல்லாமல் நான் சாஃப்ட் ட்ரிங்க் குடிக்கிறதில்ல, நான் சாஃப்ட் ட்ரிங்க் குடிக்கிறோம் இல்லை பாஸ்.
அப்போ அப்போ சும்மா ஆ தண்ணியை மட்டும் குடிச்சு போடுவாங்க. கொஞ்சம் குடிங்க. அப்ப சரி, தண்ணியை மட்டும் உங்களுக்கு இதுக்கு ஒரு எவ்வளவு இது சே
வெயிட்டை கொஞ்சம் தூக்கி பாருங்களே. முதல்ல இனிமே இவங்க ஆயிரம் இந்த ரோட்ல வழியில் என்ன ஆகுது, சாமான் தூக்கிக்கு வந்து தந்தாயிருச்சு உங்களுக்கு.
இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை. இது வந்து ஒரு இது உண்டு நம்மளோட சரி ஆ
இல்லை பாஸ், நான் க ஏன்னா கஷ்டத்தை நீங்கள் பார்க்குற இல்லையா? அப்போ ஆ என்ன ஏன்னா கஷ்டம் பார்க்குற இல்லையா?
பச்சை ஓகே
நான் தூக்கி கொண்டு சுமக்கணும் தானே.
சரி சரி அதெல்லாம் அது போகல போகல சரி ஓகே.
ஆ உங்களோட அன்பு உங்களோட அன்பு போதும்.
சித்த அல்லாடா காவல் இன்ஷா அல்லாஹ் ஃபியமா உங்களுக்கு இறைவன் துணையா இருப்பான்.
ஹைர் இன்ஷா அல்லா சந்திப்பா கட்டாயம் இன்ஷா அல்லா துவா செஞ்சுங்க. இலங்கை இப்போ நான் போகிற பயணம் இருக்கு, இந்த பயணம் ஐம்பது நாளில் முடிப்பேன் இன்ஷா அல்லா.
ஆ
இந்த பயணம் ஐம்பது நாளில் முடிப்பேன் இன்ஷா அல்லா. இந்த பயணம் முடிச்சதுன்னு சொன்னேன்டா இந்த பயணம்
ஆ
இன்ஷா அல்லாஹ்
முடிச்சதுன்னு சொன்னேன்டா நான் வேர்ல்டு ரெக்கார்டு அச்சீவ் பண்ணுறேன்னு சொன்னேன்டா டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் முடிப்பேன்.
ஆ ஆ இன்ஷா அல்லாஹ் இறைவன் உங்களுக்கு துணையா
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
ஏண்டா
இருப்பான் கட்டாயம்.
அது உங்களோட முயற்சி உங்களால ஏழும், அது
ஓ உங்களாலே இன்ஷா
ஏண்டா
நீங்க நினைச்சா ஏழும்.
அல்லாஹ்.
இப்போ இவங்க செஞ்சோ ஆர்மிலேயோ போலீஸ்லையோ இவங்க செஞ்சோ இல்லையோ நான் தெரியும்.
ஆ
நான் இன்ஷால்லா வேர்ல்ட் ரெக்கார்ட் நான் இதே துறையில் நான் திரும்ப செய்கிறேன்னு சொன்னேன்டா இன்ஷால்லா டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் முடிப்பேன்.
கால் நல்லம்மா, கால் நல்லம்மா.
அதுக்காகத்தான் இது ஒரு வாக்.
வத்தினா வத்தினா நேற்று பார்த்தேன்
கால் நல்லா கால் நல்லா கால் நல்லா.
அப்போ உங்களோட அடுத்த லொக்கேஷன் இது வந்து
அதை.
நான் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்.
ஆயிரத்தி ஐநூறு. எத்தனை டேஸில் கவரிங்?
இது ஐம்பது நாளாக கவரிங்.
ஆயிரத்தி ஐநூறு ஐம்பது நாள். ஆயிரத்தி நானூற்றி ஏழு கரையோரம், ஆயிரத்தி ஐநூறு ஐம்பது நாள்.
ஆயிரத்தி நானூறு டு ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி தான் வரும்.
உங்களோட contact number?
Zero seven six
ஆ.
பாருங்க.
இந்த இந்த சின்னத்தை தூக்கே இல்லை, இந்த சின்னத்தை தூக்கையிலாண்டு கொண்டிருக்கிறாரு.
இது இவர் இதை தீக்கணும் வந்திருக்காரு, இவர் இதை தீக்கணும். நான் மொத்தமாக நான் மொத்தமாக சாஃப்ட் ட்ரிங்க் குடிக்கிறதே இல்லை.
ஆ
அப்போ இவர் இதை தீக்கணும் வந்துருச்சு. இப்போ இவங்க அவங்க செல்ற அவங்களோட பக்கத்தில் நியாயம் இருந்துச்சு, அவங்க செல்றேன் தீண்டா எங்களை இப்போ என்ன பார்த்தா அவங்கள கஷ்டமாயிருச்சுன்னு சொல்லி அவங்க கொண்டாந்து தாரண்டு.
இல்ல இல்ல கஷ்டம் இல்லை, இந்த அந்த இது உண்டு, உங்களுக்கு ஒரு அன்பு உண்டு.
இப்போ இல்லை, இப்போ அன்பு தான்.
ஓ ஓ இது உண்டு.
நீங்கள் அன்பு, உங்களோட அன்பு ஏன்னா கஷ்டமே
ஒரு
சரி அது சரி அதான் அதான்
எப்படின்னா
இல்லை, என்ன விளக்கம் வேண்டா.
அதான்.
நாங்கள் ஒரு யாத்திரை போகும்போது கூட என்ன
ஓ
ஆ
அனுப்போம், அது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கீங்க,
பயணம் மேற்கொள்ள
அது சரி.
உங்க வெற்றி எங்கட பங்களிப்பு ஒன்று இருக்கணுமில்ல.
நீங்கள் உங்களோட உங்களோட
பங்காளிப்பு உண்டு, அதுக்காகத்தான்.
அன்பு அன்பு ஊக்கி இந்த அன்பு தான் இது.
பங்களிப்பு நீங்கள் ரைட். நான் நான் நேர்களுக்கும் சேர்த்தே சொல்லியே உங்களோட அன்பு நீங்கள் பிரார்த்தனைகள்ல தாங்க.
அந்த அன்பு அந்த அன்பு தான் இது. அது ஓகே, அது எப்பயுமே இருக்கிறோம்.
சரி, பிரார்த்தனைகள்ல தாங்க, வீடியோவால ஷேர் பண்ணி விடுங்க.
அது நீங்களும் நாங்கள்
ஏன்னா உண்மையா உண்மையா உண்மை ஏன்னா நியாயத்தை பாருங்க.
ஓகே இன்ஷா அல்லாஹ். ஓகே ஓ அது
உண்மை இந்த வெயிட்டை தூக்கிறதுக்கு
இல்லை இல்லை
சரி ஓகே
இயலா.
அது எங்களை விளங்குது.
அது விளங்குது.
இப்போ ஏன்னா பேக்கில் ஆல்ரெடி என்னாட்ட இருக்கு.
ஓ
இப்போ ஏன்னு நாங்கள்
ஆ
ஓ
பார்க்குறோமா, இப்போ அவர் வாங்கினது காரணமா வேறு இந்த வேலை போகிற கொடுத்த ஒரு தாகத்தின் அதுதான் அந்த அன்பு தான் அது.
ஆ கொடுத்தா அந்த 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 திருப்தி, அந்த அந்த மன திருப்தி, அந்த அன்புக்காகத்தான்
அது
கேஸ்ல கேஸ்ல இல்ல எனக்கு விளங்கிச்சு, இது வெயிட் தான்.
அந்த ஏன்னா வெயிட், ஏன்னா அந்த மன திருப்திக்கு.
சரி, நீங்கள் கண்டிப்பாக உங்களோட பயணத்தை குறுகிய நாளை முடிச்சு
ஹாய் சந்தோஷம்.
உங்களோட பயணத்தை
சாதனை அடைங்க.
இன்ஷால் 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 இன்ஷால்.
உங்களோட ஆதரவு அன்பு எப்பயுமே இருக்கும்.
ரைட். நீங்கள் இல்லைன்னா என்ன பக்கத்தில் நியாயம் இருந்துச்சு. ஏன்னாடா நான் இது இப்போ இன்றைக்கு எட்டரை கிலோ எட்டரை கிலோ வெயிட்டை தூக்கி கொண்டு நான் போகிறேன். நீங்கள் தார நீங்கள் அன்பு காட்டுறது எல்லாம் சரி. இப்போ எனக்கு இப்போ பொத்து இல்லை, இப்படி அக்கறை பத்தெல்லாம் தாண்டி போகணும். அக்கறை பத்தாங்கள பெட்டிக்கோலோ சைடெல்லாம் வந்தா எப்படி இருக்குமா? ஆ ஆ விளங்குதா? இப்போ அங்கிருந்து இங்கே இப்போ நான் சம்டைம்ஸ் பாருங்க முப்பது கிலோமீட்டர் நடக்கிறது பதினஞ்சு கிலோமீட்டர் தான் நடக்கவாகுமா? என்ன எல்லாரையும் பார்த்து பார்த்து. அஸ்ஸலாமு அலைக்கும். ஏய் ஹாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க.
Hi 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 ஹாய்.
hi hi சொல்லுங்க.
தாண்டி அடிக்க வந்துட்டு ஏண்டா இந்த பட்ட வெயிலுக்கும் இருக்கிற டயர்டுக்கும் கால் வலிக்கும் என்ன என்ன வீடியோஸ் ஒன்றுமே எடுத்துக்கொள்ளவும் சரியாக வீடியோ எடுத்துக்கவும் கிடைக்கல. அப்படி வருத்தம், டயர்ட். இந்த டயர்டில் ஒன்றுமே செஞ்சுக்கொள்ள இல்லாத நிலைமையில் இருந்துச்சு. அதனால தான் இப்போ இந்த ஊர்களை பற்றி பேசவோ இங்கே இருக்கிற சிறப்பம்சங்களை பற்றி பேசவோன்னு சொல்லி எந்த ஒரு அமைப்புமே இல்லை. ரெண்டு சொன்னடா கொஞ்சம் ஃபுல்லாக டென்ஷன் ஆகிட்டேன் இன்றைக்கு. நேற்று நைட்டும் சரியாக தூங்கலை, தூக்கம் இல்லாமல் இருந்ததால் இந்த இதுவும் ஃபுல்லாகவே டென்ஷன். நீ இனிமேல் ஷெட்யூலை சரியாக டைனுக்கு அமைக்கணும். ஆனால் நடக்கிய மாதிரி ஒன்றும் சரியான முறையில் அமையலை. இது சங்கமங்கண்டி. இது அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ இருங்க, சந்தோஷம். யாழ்ப்பாணம் வர்றதுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னொரு எட்டு நாள் மாதிரி ஒன்பது நாள் மாதிரி ஆகுமே. யாழ்ப்பாணம் எத்தனை கிலோமீட்டர் இருக்கு இங்கிருந்து?
அது போகணும் பெரிய தூரம்.
இவர் தான் ரிம்ஷாத் சார். ரிம்ஷாத் சாரை பார்த்துக்கோங்க,
படத்தை நானூறு அறுநூறு
ஜெயில் மாதிரி.
படத்தை அறுநூறு தெரியும்.
அது இந்த ஏரியா ஃபுல்லாக பாருங்க, இந்த ஏரியா அப்படின்னு சொல்லி எப்படி வியூ பாயிண்ட் பாருங்க. ஷஹாக்கள் வந்துருச்சு. எங்க இருந்துச்சு என்னடா, அக்கறை பத்துல இருந்து. அக்கறை பத்துக்கு நாளைக்கு தான் வார, அதுக்குள்ள பொறுமை இல்லாம தேடிக்கொண்டு வந்துருச்சு. கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் கடந்து வந்தது பிறகு இப்போ இந்த இடத்துல இப்படி ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்துச்சு, ரெட் ஹட் அண்ட் ஹெல்லி. இப்போ அதில் ஏதாவது இருந்துன்னு சின்னடா மெல்லிசா ஏதாவது ட்ரிங்க் ஒன்று குடிச்சிட்டு, ஜூஸ் ஒன்று இருந்தால் குடிச்சிட்டு, அதோட ஏதாவது இருந்தால் சப்பி கொண்டு போவோம். இந்த டயர்டுன்னு அப்படி டயர்டு எல்லாம் கால் இந்த இடத்துக்கு வந்தலாக்கே அந்த கால் பிஞ்சது வருத்தமாயிட்டு நல்லாவே.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் ஃபுல்லாக, எல்லாம் ஃபுல் பேக், ஃபுல் பேக், பேகும் ஃபுல் பேக், படையும் ஃபுல் பேக், எல்லாம் ஃபுல் பேக்.
சரி, அது வாங்கி தரேன், சாப்பிடு வாங்க சாப்பிடு. ஏன்னா நான் போயிட்டு இருக்கும்போது எனக்கு எவ்வளோ நிற்கிறீங்கன்னு தெரியும். நான் க அருகம்பை பீச்சில் இருந்த ஒரு வீடியோ பார்த்தேன் நான் லாஸ்ட்டாக.
ஓ அது ஏன்னா வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறது டைம் கிடைக்கல, அதுதான்.
ஆ ஆ ஆ ஆ நான் அப்போ ஸோ
ம் சரி, சந்த சந்திச்சாலும் உண்மையில சந்திச்சேன், சந்தோஷம் கண்டிப்பாக.
கடைசியாக நான் சந்திச்சிட்டேனே, ரொம்ப சந்தோஷம்.
ஏண்டா கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.
சரியா, ஆல் த பெஸ்ட்டா. நான் சந்திக்கணும்னு இருந்தேன், நான் சந்திச்சிட்டேன்.
நான் சரி யானையோட ஆட போகிறேன். யானை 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 சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். Array we are the rascal YouTube channel அவர் வந்துருச்சு. அந்த இடத்துல சரியாக வரும் யானை ஒன்று இருந்துச்சு. அந்த இடத்துல அந்த யானையோட பக்கத்துக்கு போய் தான் இப்போ வீடியோ அடிக்க போகிறேன். யானை மாதிரி நிற்குது, வீடியோவில் உங்களுக்கு விளங்குது இல்லை. அந்த இடத்துல யானை ஒன்று இருந்துச்சு, அந்த யானையை தான் பாருங்க. யானை டே குண்டா தடியா சோத்துக்கு ரெடியா எலிஃபண்ட். அந்த இடத்துல யானை ஒன்று இருந்துச்சு. அது கன நேரமாக அந்த இடத்துல எனக்கு மிச்ச நேரமாக அந்த இடத்துல எனக்கு திண்டு கொண்டுச்சு இந்த யானை. சரியா இந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னடா ஹிஜ்ரா நகர் பத்தே ஹால். பத்தே ஹாலுக்கு நான் ஹிஜ்ரா நகர்கிட்ட, ஹிஜ்ரா நகர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட அப்படியே திரும்பி பார்த்தா அந்த இடத்துல யானை. சரியா பத்தே ஹாலுக்கு யானை திண்டு கொண்டு இருந்துச்சு, சாப்பாட்டுக்கு வந்துருச்சு, அதோட சஃபர் சாப்பாட்டுக்கு. ரைட் ஹபீப்ஸ், இப்போ சரியாக பதினோரு மணி. நான் இப்போ இந்த இடத்துல வந்து இருந்து கிட்டத்தட்ட இன்னும் இன்றைக்கு ஃபுல்லாக இன்னும் நடக்கலை, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோ பதினாலு கிலோமீட்டர் மட்டும் தான் நடந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல இருந்து இன்னும் இருபது கிலோமீட்டர் போகணும். இந்த இருபது கிலோமீட்டர் தூரம் போனால் தான் இன்ஷா இருபதா இருபத்தேழா இருபத்தேழு இருபத்தேழு கிலோமீட்டர் போகணும். இன்னும் இருபத்தேழு கிலோமீட்டர்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஒன்பது பத்து முப்பத்தி அஞ்சு, மொத்தம் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர். அது அப்படின்னா கூட மச்சான். அங்கிருந்து நாலு கிலோமீட்டர் அருகம்பே, திரும்ப நா நாலரை கிலோமீட்டர், திரும்ப நாலரை கிலோமீட்டர் பொத்துவில்.
வந்து
அப்போ எத்தனை கிலோமீட்டர்? ஒன்பது. ஒன்பதுல இருந்து இப்போ இங்கே ஒரு ஒன்பது பத்து, அப்போ பத்தொன்பது கிலோமீட்டர்.
எவ்வளோ தந்து
நானும் யோசனை பண்ணினேன், அடே நான் இவ்வளவு நேரமாக நடந்து என்னடா இன்னும் இருபத்தேழு கிலோமீட்டர் இருச்சேன்னு சொல்லி. அப்போ நான் மொத்
பொத்துவில் ரவுண்ட போடல, இந்த ரவுண்ட போட்டு தான் அஞ்சு கிலோமீட்டர்.
அதான் இப்போ நான் இப்போ மொத்தம் நடந்துருச்சு அங்கேக்கு ஒன்பது, ஒன்பதும் பத்தும் பத்தொன்பது, வாலையும் சலாம், பத்தொன்பது கிலோமீட்டர் நடந்துருச்சு அங்கிருந்து இங்கேக்கு.
பதினாலு.
இப்போ இன்னும் நடக்கிறதுக்கு இருச்சு இருபத்தி எட்டு கிலோமீட்டர். செத்தான் சேகர். இப்போ நான் நடந்து கொண்டு இருந்துச்சு இந்த வேகத்தில் இந்த வெயிலில் இப்போ என் உடம்பு ஃபுல்லாகவே வேர்த்து இந்த நட்டகத்துக்கு யுத்தத்துக்கு ரெடி ஆகிக்கொண்டு போகிற மாதிரி அப்படி பெய்து கொண்டு இருந்துச்சு. இதே போக்கில் இதே போக்கில் இந்த ஸ்பீடில் இந்த இதில் போக போகிறேன். இப்போ பன்னெண்டு நாற்பது ரெண்டு மணியாக நான் இதே ஸ்பீடில் போக போகிறேன். இதே ஸ்பீடில் பெய்த்து ரெஸ்டாரண்ட் எடுக்கன்னு சொன்னேன்னா ரெஸ்டாரண்ட் எடுக்கிறத ட்ரை பண்ணியேன். அப்படி இல்லைன்னு சொன்னடா இதே ஸ்பீடில் பெய்த்து கொண்டு இருந்துச்சு. இன்ஷா அல்லா முடியுமான்னு நினச்சா முடியும். ஏழும் ஏழும் இன்ஷா அல்லா ஏழும். இந்த காலெல்லாம் வெடித்து காலெல்லாம் இதாக பெய்த்த அந்த பொக்கலமெல்லாம் வெடித்து தண்ணியெல்லாம் இதாகி இனி ஹைர் சந்தோஷம். ஏழும் ஏழும் ஏழுமெண்ணா ஏழுமன்னு நினச்சா ஏழும். நான் சூடாகி பேசியுமே பேசி எனக்கு இப்போ ஈன சந்தோஷமாக ஆயிச்சேலும். நான் மனசை ரிலாக்ஸ் ஆக்கலாம் கொஞ்சம் வெறி கொண்டு போகிறதுக்குன்னு சொன்னடா பெய்த்து சேர்ந்துறதுக்கு எந்த அளவுக்கு நான் அஜினரு வில்லு அரிச்சந்திரன் சொல்லு அப்படி நீ மாதிரி அந்த வெறியில் வைத்து கொண்டு இருந்துச்சு. இந்த இப்போ ஃபோர்ட்டிஜி ஃபுல்லாகவே ஜியரை நாலுக்கு போட்டுட்டேன். ஜியரை நாலு போட்டு இப்போ மிரிச்சு கொண்டு இருந்துச்சு. நடுவழியில் எவங்க நிப்பாட்டினாலும் நிச்சய அமைப்பு இல்லை இன்ஷா அல்லா. காஞ்சிபுரங்குடா காஞ்சிபுரங்குடாண்டி இடத்துக்கு தான் இப்போ வந்துருச்சு. அது உண்மையிலே வாரவங்களோட நான் பேசிக்கொள்ளதும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ டயர்டுண்டியதால் உண்மையிலே சந்தோஷம். இப்போ எங்களை சந்திக்கிறதுக்காக முன்னே நான் நீதிவான் எங்களை சந்திச்ச வந்துடுது. ஹைர் சார், சந்தோஷம்.
சரி, சந்தோஷம்.
நான் வாரேன்.
ஓகே, நான் துவா செய்கிறேன், உங்களோட முயற்சி வெற்றி அளிக்கணும்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். நான் வாரேன் கட்டாயம் இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா ஹபீப் நான் வாரேன். சார் இப்போ இந்த இடத்த இந்த இடத்துல அறுவடை நடந்து கொண்டு இருந்துச்சு. மிஷினில் நெல் அறுவடை செஞ்சு கொண்டு இருந்துச்சு. அதோடு எங்களை அறுவடை செஞ்ச நெல்லெல்லாம் மூட்டையில் போட்டு கொண்டு இருந்துச்சு. எங்களை இந்த இடத்துல அங்கே கொத்து கொத்தாக அறுவடையில் பண்ணின அறுவடை பண்ணின நெல் எல்லாத்தையும் கொத்து கொத்தாக அங்கே மூட்டையில் போட்டு கட்டி கொண்டு இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா, ஃபைனலி அல்ஹம்துலில்லா வந்துட்டேங்க திருக்கோவில். திருக்கோவில் இன்றைக்கு நைட்டு இந்த திருக்கோயிலில் தான் தங்கியது. திருக்கோயிலுக்கிட்டே அல்ஹம்துலில்லான்னு சொல்லி வந்துட்டேன். வணக்கம் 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 வணக்கம்.
ரெண்டாவது அவங்கள எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அது கொஞ்சம் இன்றைக்கு லேட் ஆகிட்டோம் கொஞ்சம் வர்றதுக்கு.
சரிதானே? நாங்கள் பொத்துவில்
அப்படி.
பார்த்து உங்களோட வீடியோ பார்த்து கொண்டு இருந்தாங்க.
ம் ஆ
எங்களோட கிண்டி டீம் டிக்டாக் தான் நாங்களும்.
ஆ ஆ ஆ சந்தோஷம்.
உங்களோட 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 வீடியோ அவ்வளோ பார்த்து கொண்டு இருந்தாங்க.
கட்டாயம் கட்டாயம் எங்களை இதையும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப டைம்
ஏழுமலையாண்ட நம் நடப்பயணத்தை போல உங்களோட நடை நன்றாக நடக்கணும் என்று பிரார்த்தனை.
அதே என்ன பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க, வேண்டிய உங்களால் வேண்டிய அளவு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
அவர்கிட்ட ஒரு சின்ன எடுங்க, நீங்க வாடி எடுங்க எடுமா.
அதே என்ன பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க, வேண்டிய மட்டும். சந்திப்போம்.
கொஞ்சம் இல்லை கொஞ்சம் இல்லை. என்ன தெரியுமா உங்களுக்கு? உங்களோட ஊர்லேருந்து கால் பண்ணி உங்களுக்கு வீடியோ போட சொன்னாலா தேடி லோங்காக வந்துட்டு.
அல்லோ என்ன யார் வந்துருச்சுன்னு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நண்பர் ரொம்ப ரை பண்ணி ரிஸ்க் எடுத்து வந்துட்டு இருக்காரு. ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும். போகிற வர எல்லா இடத்துலையும் நம்பருக்கு நண்பருக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் எல்லாருமே கொடுக்கணும்.
கட்டாயம் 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 முதல்ல எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஜாதி மதம் பார்க்க வேணாம், நம்மளோட நண்பன் நம்மளோட நாட்டவன் என்ற அடிப்படையில் எல்லாரும் ஃபுல் சப்போர்ட் கொடுங்க.
ம் கட்டாயம்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நம்மளோட நண்பர் மிக சிரமப்பட்டு ஒரு சாதனை ஒன்று செய்யணுங்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப ட்ரை பண்ணி வந்துட்டு இருக்காரு. இப்போ இவர் திருக்கோயிலில் நிற்காரு. சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஊர்களுக்கெல்லாம் இவர் வாரத்துக்கு இருக்காரு. கட்டாயம் வரும்போது உங்களுடைய ஆதரவுகளை ரொம்பவும் சந்தோஷமாக கொடுங்க.
இப்போ ரூமுக்கிட்டேக்கு வந்துட்டேன். இப்போ சரியா ஆறு முப்பத்தி மூணு ஆறு முப்பத்தி மூணுக்கு ரூமுக்கிட்டேக்கு வந்தேன். ரூமுக்கிட்டேக்கு அண்ணன் தேடிக்கு வந்துருச்சு எங்கட ஷஹாக்கள். நேற்று நைட் வந்த டயர்டில் எதுவுமே வீடியோ எடுக்கிறதும் கிடைக்கல. ஏன்னா நைட்டு மாஹிட்டு அப்படின்றதால நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் தங்கினது இது இந்த ரிசார்ட் சேன் ரிசார்ட்டுன்னு சொல்லி இந்த இடத்துல நாங்கள் தங்கினது நேற்று. ஏன்னா இவங்களை இவங்க எங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபுல்லாக ஹெல்ப்பை பண்ண எல்லா விஷயத்துலேயும் இருந்து கூட இருந்து கவனித்து எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி தந்து ஒரு ரிசார்ட் மாதிரி இல்லாமல் ஒரு ஃபெமிலியோட மீட் பண்ணின மாதிரி எங்களோட இருந்து எல்லா விஷயத்தையும் செஞ்சு தந்துட்டு போனேன். உண்மையிலே அவங்களுக்கு thanks பண்ணணும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. இந்த இடத்துல வந்து தங்கினது என்னடா கிட்டத்தட்ட இங்கே இருந்து இங்கிருந்து கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர், இங்கே பதினஞ்சு அங்கே பதினஞ்சு ரெண்டு கிலோமீட்டர் நடுவில் எந்த ஒரு ரிசார்ட்டுமே இல்லை. இவங்களோட ரிசார்ட் மட்டும்தான் இருந்துச்சு. இங்கே வாங்க, நீங்களும் இந்த சைடில் வாரண்டுச்சுன்னா அப்படி உங்களுக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை அமைஞ்சிருச்சுன்னா தங்கினுச்சுன்னா உங்களுக்கு இங்கே வந்து தங்கத்துக்கு.